ஒரு ஏற்றுமதியாளருக்கு வெப்சைட் வந்து ரொம்ப முக்கியம்னு நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பேன். அந்த வெப்சைட்டில் என்னென்ன இருக்கணும், என்னென்ன இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்கணும், what to include அப்படின்றத பார்ப்போம். அபவுட் அஸ் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதில் உங்கள் பிஸ்னஸை பற்றி சிம்பிளாக ஒரு 4 வரிக்குள்ளே எழுதணும். எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸில் இருக்கீங்க, நீங்கள் எக்ஸ்போர்ட்டுக்கு புதுசாக இருக்கலாம், இன்லைனில் ஏதாவது டொமஸ்டிக்கில் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை பற்றி நீங்கள் வந்து எழுதலாம். உங்களோட நோக்கம் என்ன, உங்கள் பிஸ்னஸோட நோக்கம் என்ன அப்படின்றத பற்றி சின்னதாக ஒரு 2 வரி இல்லை ஒரு 1.5 வரியில் திருக்குறள் மாதிரி எழுதணும். நான் 9த்தோ 10த்தோ படிச்சுட்டு இருக்கும்போது என்னோட மேக்ஸ் டீச்சர் சொல்லுவார், quickness and accuracy is a motto of a mathematician அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கோட்டு மாதிரி கொடுக்கணும். இதுதான் உங்கள் பிஸ்னஸோட நோக்கம், உங்கள் கம்பெனியோட நோக்கமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கணும். அது வந்து குவாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணி இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் போயிட்டு நாம் என்னென்ன பொருட்கள்லாம் ஏற்றுமதி பண்ண போகிறோம் அப்படின்ற பட்டியலில் ஹை குவாலிட்டி, அதாவது HD ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதில் பல்வேறு விவரங்களை கொடுக்கணும். இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பற்றின ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கம்ப்ளீட்டாக அதனோட அளவு, எடை, அதனோட தரம், இதை பற்றிலாம் வந்து நாம் டீட்டெயிலாக கொடுக்கணும். அந்த பொருளுக்குன்னு சிறப்பாக ஏதாவது பயன்கள் இருந்ததுனாலோ அல்லது வேறு ஏதாவது சிறப்பு அம்சங்கள் இருந்ததுனாலோ அதையும் வந்து நாம் குறிப்பிடலாம். அதுக்கடுத்து தரச்சான்றிதழ், குவாலிட்டி சர்டிஃபிகேட். இது சில நேரங்களில் நம்ம கம்பெனிக்கே இருக்கும். நம்ம கம்பெனி ISO வாங்கியிருக்கலாம், ப்ராடக்ட்டுக்கு ஒரு FSSAI இருக்கலாம், ஈவன் ஒரு அப்பீடா மெம்பர்ஷிப் கூட நம்ம எடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி RCM சர்டிஃபிகேட்லாம் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்காக நீங்கள் வந்து GST, IE கோடு இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ண தேவையில்லை. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேக்கேஜிங் மெத்தட் என்ன, நம்மளோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி என்ன, ஒரு மாதத்துக்கு என்னால் எத்தனை டன் பண்ண முடியும், இல்லை எத்தனை கிலோ கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து மென்ஷன் பண்ணலாம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கான்டாக்டர்ஸ் அப்படின்ற இடத்துல நம்ம கூகுள் மேப்போட நம்மளோட லொக்கேஷன் வந்து பின் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் இமெயில் ஐடி வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அதுக்கடுத்து வெளிநாட்டிலேருந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கணும். மறக்காமல் என்ன பண்ணுங்கள், +91 போட்டு நம்பர் போடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம கம்பெனியை பற்றி வெளிநாடுகள்லேருந்து ஏதாவது என்கொயரி வந்தது, ஏதாவது பையர்ஸ் கேட்கக்கூடிய கேள்வி ஏதாவது இருந்தது அப்படின்னா FAQ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து போட்டுக்கலாம். இல்லை அது முதல்ல போட முடியல, நான் ஃப்யூச்சரில் போட்டுக்கிறேன் அப்படின்னா ஓகே, அது நீங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த FAQ option வந்து எனேபிள் பண்ணிக்கலாம் இன் ஃபியூச்சரை கூட. ஓகே, இப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், மொபைல் ஃப்ரெண்ட்லியாக நம்ம வெப்சைட் இருக்குதா அப்படின்றத பார்த்துக்குங்க. முதல்ல வந்து உங்கள் வெப்சைட்டு டிசைன் பண்ணக்கூடியவர்கிட்ட சொல்லிடுங்க, என்னோடய வெப்சைட் வந்து வெப்சைட் டெஸ்க்டாப்லையும் விசிபிள் ஆகிற மாதிரி இருக்கணும், மொபைல் ஃப்ரெண்ட்லியாகவும் விசிபிள் ஆகிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஸோ அப்போ தான் இன்றைக்கி பெரும்பாலும் வந்து மொபைல் தான் கையில் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பையருக்கு. ஓகே, அதுக்கடுத்து நம்ம what to avoid, என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பொருளோட விலை வந்து போடவே கூடாது. ஏன்னா எல்லாமே மாறிட்டு இருக்கும். டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்தவரையில் விலை வந்து எந்த பொருள்னாலும் விலை மாறிட்டே இருக்கும், ஃபிக்ஸராக எதுவுமே இருக்காது.
லாஜிஸ்டிக்ஸ்லாம் விலை மாறும். இன்றைக்கி USD INRோட விலை தினம் தினம் மாறிட்டு இருக்குது. அதனால் ஃபிக்ஸடாக நம்ம ஒரு ரேட் சொல்லவே முடியாது எந்த பொருளுக்கும். அதுக்கடுத்து இந்த ஃபேக் கிளைம்ஸ் எதுவுமே வந்து கொடுக்கக்கூடாது. ஃபேக் கிளைம்ஸ் அப்படின்னா அதாவது பொய்யா ஒரு விஷயத்தை சொல்கிறது. நான் வந்து ஒரு 30 நாள் ஒரு பொருளை தயாரிக்க ஒரு டைம் ஆகும் அப்படின்னா நான் வந்து ஒரு வாரத்திலே பண்ணி கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போடக்கூடாது. இன்னும் முக்கியமானது என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த ஃபேக்காக டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது, நான் இதில் மெம்பர் அதில் மெம்பர் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி வேலையை பண்ணவே கூடாது. அது அப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கு சட்ட ரீதியாகவும் நமக்கு நிறைய சிக்கல்லாம் வரும். அதுக்கடுத்து எக்காரணம் கொண்டும் பேங்க் டீட்டெயிலை வந்து வெப்சைட்டில் கொடுக்கவே கூடாது. எந்த பேங்க் டீட்டெயிலும் சரி, SBI அக்கௌண்ட்டோ கரண்ட் அக்கௌண்ட் எதுவுமே வந்து கொடுக்கக்கூடாது. அவுடேட்டட் கண்டென்ட் எதுவுமே போடக்கூடாது. பழைய ஃபோட்டோ போடுறது, லோ குவாலிட்டி ஃபோட்டோ போடுறது, அதெல்லாம் வந்து கூடவே கூடாது. குறிப்பாக கூகுள்லேருந்து ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி போடவே கூடாது. இதெல்லாம் வந்து போட்டோம் அப்படின்னா நம்ம மேலே இருக்க மரியாதையே போயிடும். அதனால் ஃபோட்டோ அப்படின்னா உங்கள் ப்ராடக்ட்டை வந்து ஸ்டுடியோவில் கொடுத்து நீட்டாக ஒரு HD குவாலிட்டியில் ஃபோட்டோ எடுத்து போடலாம். அதை இன்னும் வேல்யூ ஆட் பண்ணுறதுக்கு ஏஐ யூஸ் பண்ணலாம். இப்போ காஃபி அப்படின்னா ஒரு டைனிங் டேபிளில் காஃபி இருக்க மாதிரி, ஒரு ஆள் ஒரு ஃபேமிலியை அந்த டைனிங் டேபிள் உட்காந்துருக்க மாதிரி, அந்த காஃபிலேருந்து ஆவி பறக்க மாதிரி இந்த மாதிரி கிரியேட்லாம் பண்ணலாம். ஜஸ்ட் நீங்கள் வந்து ஜஸ்ட் கூகுளில் போயிட்டு அதை இமேஜில் போய் காஃபி அப்படின்னு சொல்லி போட்டு அதில் ஏதோ ஒரு நல்ல படத்தை டவுன்லோட் பண்ணி போடுறது அப்படின்றது ஆகவே ஆகாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வெப்சைட் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் வந்து எந்த ஒரு ஃபேக்கான ஃபோட்டோவோ அல்லது ஃபேக்கான சர்டிஃபிகேட்டோ ஆட் பண்ணாத வரைக்கும் நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பையர் வந்து ஃபீல் பண்ணுவார். ஓகே.